unakkenapirathene.
மா?
ராஜு வந்துட்டியாயா?
ஆ ஆமாமா, அப்பா வந்துட்டாங்களா?
இல்லையா, இன்னும் வரல.
ஆ ஹாசினி எங்க? ஹாசினி, டேய் பாப்பா,
என்னண்ணா?
என்ன ரெண்டு பேரும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஏனா நான் வீட்ல அமைதியா தானா இருக்கேன். இனி உன்கிட்டயோ அப்பா அம்மாட்ட கேட்காம எதுவும் செய்ய மாட்டேனா?
இப்ப நீங்க ரெண்டு பேரும் செய்யறது கூட என்கிட்ட கேட்டு செஞ்சிட்டு இருக்கீங்களா? ஆ சொல்லு,
அண்ணா எதுவுமே.
என்னங்க நாங்க என்ன பண்ணோம்?
என்ன பண்ணீங்களா? அதுவும் எனக்கு பொண்டாட்டியா வந்திருக்கியே நீ.
டேய் ராஜு, என்னடா?
இல்லம்மா, இன்னைக்கு எல்லாத்தையும் பேசி முடிச்சிடணும். என்ன ரெண்டு பேத்துக்கும்?
டேய்
நீங்க பேசாதீங்கம்மா, நான் பார்த்து பேசிக்கிறேன். சொல்லுடி, உன்னை கல்யாணம் முடிச்சு இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டேல.
நான் என்ன பண்ணேன்?
நீ என்ன பண்ணல சொல்லு, நீ என்ன பண்ணல?
அண்ணா ப்ளீஸ்ண்ணா, என் மேல தப்புனா என்ன மட்டும் திட்டு, பூமாரிய எதுவும் சொல்லாத. பாவம் என்னால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. வேண்டாண்ணா ப்ளீஸ்.
ஏண்டா பாப்பா, அண்ணன் கிட்ட பேசினாலே அவ்வளவு சந்தோஷமா பேசுவ, இப்ப ஏன்டா பயந்து பயந்து பேசுற? அண்ணே உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனா? சொல்லுடா பாப்பா.
இல்லண்ணா, நான் தான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். சாரிண்ணா.
இல்லடா, அண்ணன் உன்னை புரிஞ்சுக்கல, சாரிமா.
அண்ணா
சாரிடா பாப்பா, அண்ணன் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். அழாதடா, இனி நீ அழக்கூடாது.
சாரிண்ணா, நானும் அவசரப்பட்டுட்டேன். என் மேல தப்புதான், ரொம்ப சாரிண்ணா.
இல்ல இல்லடா, உன் மேல தப்பே இருந்தாலும் அண்ணன் உன்னை புரிஞ்சிருந்திருக்கணும். ரெண்டு நாளா உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், சாரிமா.
அண்ணா என்ன மன்னிச்சிட்டியா? சொல்லுண்ணா, என் மேல இன்னும் கோபம் இருக்கா?
பாப்பா.
ப்ளீஸ்ண்ணா, கோபம் இருந்தா இன்னும் ரெண்டு அடி கூட அடிச்சிடு. ஆனா என்கிட்ட பேசாம இருக்காதண்ணா. நீ பேசாதது செத்துடலாம் போல இருக்குண்ணா.
இல்ல இல்ல பாப்பா, இனி அண்ணன் உன்கிட்ட பேசாம இருக்க மாட்டேன். இங்க பாரு, அண்ணனை பாரு, அண்ணன் உன்னை புரிஞ்சுக்கிட்டேன். இனி எப்பவும் இப்படி நடந்துக்க மாட்டேன். நீ இனி வீட்டுல எப்பயும் போல சந்தோஷமா இரு. எல்லார்கிட்டையும் கலகலன்னு பேசிக்கிட்டு சுத்திக்கிட்டே வருவ, அதுதான் அண்ணனுக்கு பிடிக்கும்.
இல்லண்ணா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இந்த வீட்லயே நான் தனிமைப்படுத்தப்பட்டது போல. poomari மட்டும் என் கூட இல்ல, கண்டிப்பா ஏதாவது முடிவு எடுத்திருப்பேனா.
வேணாண்டா பாப்பா, அப்படியெல்லாம் சொல்லாத, அண்ணனால தாங்க முடியாதுடா. நீ இனி எப்பயும் போல நம்ம வீட்டுல இரு. இதெல்லாம் ஒரு கனவா நினைச்சு மறந்துரு, சரியா?
சரிண்ணா.
அப்புறம் நாளையில இருந்து காலேஜ் கிளம்பு.
அண்ணா
நீ போடா, தைரியமா போயிட்டு வா. அடுத்தவங்களுக்காக ஏன் பாப்பாவை நான் வீட்டுக்குள்ள வச்சிருக்க மாட்டேன். அண்ணனுக்கு நல்லாவே அறிவு வந்துருச்சு. நீ எப்ப ஆசைப்படுறியோ அப்பதான் உன் கல்யாணம், அதுவும் தமிழ் கூட தான், சரியா? அழுகிறதெல்லாம் இதோட நிப்பாட்டிட்டு சந்தோஷமா இரு. நாளையில இருந்து எப்பவும் போல நீ நீயா இரு, சரியா?
thanks
என்னடா அண்ணனுக்கு thanks எல்லாம் சொல்லிட்டு அடுத்தவனா நினைக்காத, எப்பவும் போல இருடா.
சரிண்ணா, எனக்கு நீ நம்ம குடும்பம் தானே முக்கியம். தமிழ் மேல உள்ள பாசத்துல அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டேன். ஆனா உங்களெல்லாம் தாண்டி தானே எல்லாமே.
அது எனக்கு தெரியும்டா, அண்ணன் புரிஞ்சுக்கிட்டேன். சரி அழாத அழாத.
நீயும் சரி சரிண்ணா.
<laughs> சரிடா.
அண்ணா காலேஜுக்கு போக அம்மா நான் ஒன்னும் எதுவும் சொல்லலடி, பார்த்து போயிட்டு வா, நல்லா படி. இதுக்கு மேல நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. அம்மா
விடுடா, உன்னை பேசுனதுல எல்லாத்துக்கும் கஷ்டம்தான், அது கொஞ்சம் கொஞ்சமா மாறும்.
சரிண்ணா.
இதே மாதிரி ஹாப்பியா இரு.
சரிண்ணா.
சாப்பிட்டியா?
ம், poomari அப்பதே கொடுத்துட்டா.
சரிம்மா, போய் தூங்கு. காலையில சீக்கிரம் எந்திரிச்சு காலேஜ் கிளம்பு.
சரிண்ணா. poomari ரொம்ப thanks poomari. இப்ப நான் சந்தோஷமா இருக்கேனா அதுக்கு நீ தான் காரணம். நீ அண்ணியா கிடைக்க நான் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கேன்.
ஏய், அப்படியெல்லாம் பேசாத, நீ சந்தோஷமா இரு, அது எனக்கு போதும். காலேஜுக்கு போல நீ எவ்வளவு கவலைப்பட்ட, நாளையில இருந்து சந்தோஷமா கிளம்பு.
ஆ சரி poomari.
சரி போ, தூங்கு.
ம்.
ஏய் நில்லுடி.
சொல்லுங்க.
என்ன நீ வாட்டுக்கு கிளம்புற? நான் உன்னை போக சொல்லவே இல்லையே.
என்னை கூப்பிடவும் தான் செய்யல, நானா தானே வந்தேன்.
வாய்க்கு ஒன்னும் குறையிலடி. பாப்பா இன்னைக்கு தானே உன் வாயை பார்த்தேன்.
என்னங்க?
என்னடி என்னங்க என்னங்கன்னு? உன்னால தாண்டி, எல்லாம் உன்னாலதான்.
என்ன என்னால அப்பையில இருந்து இதையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
உன்னையெல்லாம்
ரொம்ப இதான் பண்றீங்க. நான் என்ன பண்ணேனா? நேத்துல இருந்து இப்படிதான் வஞ்சிக்கிட்டே இருக்கீங்க. சொல்லிருங்க பிடிக்கலனா பேசாம எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறேன். சும்மா சும்மா வஞ்சிக்கிட்டு கோபப்பட்டுட்டு.
ஏய் ஏய் நில்லுடி. அடியே, ரெண்டு நாள்ல என்ன ரொம்ப கோபக்காரன்னு நினைச்சிட்டேலடி. இத வாரேன்.
என்னங்க என்னங்க முடியல, ரொம்ப வலிக்குது.
ஐயோ என்னம்மா இவ்வளவு நேரம் ஒரே தலை சுத்து வாந்தின்னு சொன்ன, இப்போ வயிறு வலிக்குதுனா? என்னம்மா ரொம்ப வலிக்குதா?
ஆமா அத்தை, முடியல அத்தை, ஏதாவது பண்ணுங்க. ரொம்ப வலிக்குது. அண்ணா என்ன பாத்துக்கிட்டே இருக்க? ஹாஸ்பிடல் கூட்டு போனா?
அதுக்கு தாம்மா கூட்டிட்டு வந்தேன். வாசுகி வா.
ஐயா திரு, வண்டியில எப்படியா உட்காருவா? அப்பாட்ட சொல்லி ஆட்டோ வர வைக்கிறேன்.
முடியல.
சுகி, உன்னால வண்டியில உட்கார முடியுமா? இல்ல ஆட்டோ வர சொல்லலாமா?
என்னால முடியல, நான் வண்டியில உட்காந்துக்கிறேன், கூட்டிட்டு போங்க சீக்கிரங்க, ரொம்ப வலிக்குது.
சரிம்மா சரிம்மா, கொஞ்சம் பொறுத்துக்கோ, இப்ப போயிடலான்னு.
நான் வாசுகியை கூட்டிட்டு போயிட்டு வரேன்.
ஐயா ரொம்ப வலிக்குதுங்கிறா, நான் வேணா வரட்டுமா?
இல்லம்மா, நீங்க சாதனாவை பாத்துக்கோங்க. அப்பா வேற வீட்டுல இல்ல, நீங்க பாத்துக்கோங்க. நான் கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
அம்மா.
சரியா வாசுகி, மெதுவாமா, கொஞ்சம் வலிய பொறுத்துக்கோ.
ஆ சரிங்க அத்தை.
வாசுகி வா, மெதுவா, என் கைய புடிச்சுக்கோ.
ஆ சரிங்க. ஏய் ஸ்வேதா வா வா. சிவானி நீ இன்னும் தூங்கலையா? பக்காவா பிளான் பண்ணிட்டு தூங்க முடியுமா? சரி சரி. சத்யா நான் தூங்கியாச்சா? இல்ல. இல்லையா? ம் அத்தை மாமா தூங்கிட்டாங்க, சக்தி மட்டும் முழிச்சுதான் இருக்கான். ஐயோ இப்போ என்ன பண்றது? ஒன்றும் பிரச்சனை இல்ல, சக்திட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். என்ன? நானும் சிவானியும் சேர்ந்து அத்தையை பயமுறுத்த போறோன்னு. அடிப்பாவி, சக்தி என்னன்ட்டே சொல்லிட்டியா? என்னவோ இந்த பிளான்லாம் நான் தான் பண்ணேன்னா அண்ணன் என்ன என்ன நினைப்பான்? உன்னை பத்தி பெருமையா நினைச்சாங்க சிவானி, நீ சூப்பர் ஐடியா பண்ணிருக்கியா. ஆ அப்புறம் நீ பேய் வேஷம் போட்டு அத்தையை பயமுறுத்துவோன்னு தானே சொன்ன. ஆனா சக்தி சூப்பர் ஐடியா கொடுத்தான். என்னது? அத்தை அன்னைக்கு குணாவை பத்தி பேசினாங்களே. ஆமா, இந்த குணா கூட இறந்துட்டாங்கன்னு மாமா சொன்னாங்கல்ல. ஆ அதான் அந்த குணாவே பேய வந்த மாதிரி பயமுறுத்துங்கன்னு சொன்னாங்க. ஏய் சூப்பர் ஐடியா ஸ்வேதா. எப்படி என் சக்திட்ட சொன்னது நல்லது தானே? ம் ரொம்ப நல்லதுதான். அப்பனா மேடம் புருஷனுக்கு தெரியாம எதுவும் செய்ய மாட்டீங்க. ஓ சரி சரி. ஏய் சிவானி <laughs> சரி வா. ஆ வா, ரெண்டு பேரும் அந்த ட்ரெஸ் எடுத்து மாத்திக்கலாம். இங்க பாரு ஸ்வேதா, குணான்னு சொல்லியே பயமுறுத்துவோம். அம்மா பயந்து போய் தனியா எங்கேயும் இருக்க கூடாது. நாளைக்கு நீ சமைச்சாலும் உன் கூட கிச்சன்ல வந்து தான் நிக்கணும். அப்படியே நீ இருக்கிற இடம்லாம் சுத்தி சுத்தி வரட்டும். அந்த அளவுக்கு அவங்க தனியா இருக்க முடியாத அளவுக்கு பயமுறுத்துறோம். ஓகேவா? எல்லாம் ஓகே தான். வயசான காலத்துல நம்ம வாட்டுக்கு பயமுறுத்தி அவங்களுக்கு எதுவும் அட்டாக் அது. நீ வேற, எங்க அம்மாக்கு அத அட்டாக் வர்றதாவது. வா முத பயப்படுறாங்களான்னு பாப்போம். இல்ல நமக்கு தான் அட்டாக் வரும். <laughs> உண்மைதான், அம்மா அந்த அளவுக்கு போல்டான ஆளு. பாத்துடலாம் இன்னைக்கு எவ்வளவு போல்டான ஆளுன்னு. சரி வா வா, லேட் ஆகுது. ஆ ஸ்வேதா வா வா. சிவானி இப்ப என்ன பண்றது? ஆ ஸ்வேதா நீ அம்மா முன்ன போய் நின்னு, நான் அம்மா போர்வைக்குள்ள போறேன். <laughs> சரி சரி, சிரிக்க கூடாது சரியா? அப்புறம் மேக்கப் கலைஞ்சிராம கரெக்டா பாத்துக்கோ. அம்மா நாம தான் கண்டுபிடிச்சாங்க, அவ்வளோதான். Okay okay. Sivakami இப்படி பேசக்கூடாது.
சிவகாமி சிரிக்காத. சிவகாமி, என் அன்பே சிவகாமி,
ம் யாரு?
நான் தாமா உன் குணா.
ஹாய்.
என்னம்மா ஹாய் சொன்னா போதுமா? நான் பாக்குறதுக்காக மேலோகத்துல இருந்து ஓடோடி வந்திருக்கேன். என்ன பாருமா சிவகாமி.
யாரு தூக்கத்துல தொந்தரவு பண்றது?
ஐயோ என் சிவகாமி, சிவகாமி, என்ன ஒரு அழகு.
ஐயோ பேயி!
இங்க பாரு, நான் பேய் இல்ல, உன் குணா.
குணாவா? யாரா நீ?
என்ன சிவகாமி, என்ன மறந்துட்டியே?
சீ பே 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 போ அங்க இருந்து போ. சக்தி, சக்தி,
ஏய் சிவகாமி, உன்னை பாக்கறதுக்காக வந்திருக்கேன். எதுக்கு வேற யாரையும் கூப்பிடுற?
இங்க பாரு, ஒழுங்கா வழிய விட்டுரு. நான் நான் வெளியே போகணும்.
உன்னை பாக்கறதுக்காக வந்தேன், உன்னை போக விட்டுருவேனா சிவகாமி? சிவகாமி, நீ எவ்வளவு அழகு. காலேஜ்ல உன்னை பார்த்தப்ப எப்படி இருந்தியோ அப்படியே இருக்க. என்ன கொஞ்சம் வயசுதான் ஆயிடுச்சு, நைட்டில கூட பார்ட்டி பியூட்டியா இருக்க.
என்ன எனக்கு வந்த சோதனை? பேய் நம்ம அழகெல்லாம் வர்ணிக்குது.
என்ன சிவகாமி, உன் குணாவை பார்த்ததும் வாயடைச்சு போயிட்டியா? வா வா சிவகாமி, வா,
ஐயோ பேய் என்ன கட்டி பிடிக்க கூப்பிடுது.
சும்மா வா சிவகாமி.
யோ மனுஷா, டேய் சக்தி,
யாரையும் கூப்பிடக்கூடாது.
அப்படிதான்டா கூப்பிடுவேன். ஏய் யாராவது வாங்கடா. யாரும் வரமாட்டாங்க சிவகாமி. என்னடா திடீர்னு பொம்பளை குரல்ல பேசுற?
அது நான் இல்ல சிவகாமி, என்னோட மனைவி. அங்க பாரு.
ஐயோ இன்னொரு பேய். ஐயோ என்ன தேடி எப்படி இப்படி பேய் வந்துச்சுன்னு தெரியலையே. ஏய் யாராவது இருக்கீங்களா? இன்னும் என் தாத்தா பாட்டியை தான் கூப்பிடணும். அவங்களையும் கூப்பிடவா சிவகாமி? ஆ இல்ல இல்ல வேணாம் வேணாம். யோ மனுஷா, பக்கத்து ரூம்ல தான் இருக்காரு, என்னன்னு கேக்குறாரான்னு பாரு.
நீ வா சிவகாமி.
டேய் அறிவு கட்டவனே, பொண்டாட்டிய பக்கத்துல வச்சுட்டே என்ன கூப்பிடுற?
ஏன் பொண்டாட்டி ஒன்னும் சொல்ல மாட்டா. நீ வா சிவகாமி, பழைய காதலிய பார்க்க வந்திருக்கேன். வா சிவகாமி.
சீ, கைய கீழே போடுறா. ஒழுங்கு மரியாதையா ரெண்டு பேரும் போயிடுங்க. இல்லனா இங்க பாரு சிவகாமி, என் வீட்டுக்கார் உன்னை லவ் பண்ணாருங்கிற ஒரே காரணத்துக்காக செத்து பேயாகியும் உன்னை பார்க்க இந்த மனுஷனை கூட்டிட்டு வந்திருக்கேன். நீ என்னன்னா ரொம்ப பண்ற. ஒழுங்கா உட்காந்து நாலு வார்த்தை பேசு. நான் கொஞ்ச நேரம் வெளியே நிக்கிறேன். ஏய் ஏய் லூசு பேயே, உட்காந்து பேசுனா ஒழுங்கா உன் புருஷனை கூட்டிட்டு வெளியே போயிடு.
வேண்டாம் சிவகாமி, உனக்காகவே நான் கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். வா வா, பக்கத்துல வா வா
இல்ல யோ மனுஷா, அறிவு கட்டவனே, வந்து தொலையா. நான் கத்துறது கேட்கல. வாயா, இங்க இருந்தா செத்துருவேன்.
வா.
ஏதோ சாப்பிட கூப்பிடுற மாதிரி வா வான்னு கூப்பிடுதே. இதுல தாண்டி நான் எப்படி வெளியே ஓடுறது? யாராவது வந்து தொலைறாங்களா? ஏடி எலும்பி, சிவானி.
கத்தக்கூடாது.
ஹே டார்லிங்.
சொல்லுமா.
டார்லிங், நான் வெளியே வெயிட் பண்றேன். நீங்க உங்க லவ்வர்ட்ட பேசிட்டு வாங்க.
சரிங்க டியர்.
Okay darling. அடியே அறிவு கட்டவளே, என்னடி பொண்டாட்டி நீ? புருஷனை இங்க விட்டுட்டு தனியா நீ வெளியே போறியா? அறிவு இருக்காடி உனக்கு? டார்லிங் பாருங்க, உங்க மணிக்கு என்னை எப்படி திட்டுறான்னு. அவளை என்ன ஏதுன்னு கவனிச்சிட்டு வாங்க டார்லிங்.
ஓகே டியர், நீ வெளியே போ.
ஆஹா ஆஹா, போகாதடி டார்லிங். சீக்கிரம் வரணும்னு அவசியம் இல்ல. நைட்டு ஃபுல்லா டைம் இருக்கு. காலையில விடிஞ்சோன்னே நம்ம வீட்டுக்கு போனா போதும். பதறாம வாங்க.
சரி டியர், நீ போ.
ம் ஏய் ஏய் ஏய், ஐயோ போயிட்டாளே. என்ன இவ பொண்டாட்டி பேயே, அறிவு இல்லாம தனியா விட்டுட்டு போறாளே.
சிவகாமி வா, சிவகாமி வா, வா சிவகாமி,
திரும்பவும் வா வான்னு கூப்பிடுறானே.
வா.
என்னங்க?
ஐயையையே, என்ன சத்தம்?
ஓ மனுஷா வந்துட்டியா? இங்க பாரியா, பக்கத்துல பேய்.
என்னது?
பக்கத்துல பேய்டா.
நீ தான் சாமத்துல பேய் மாதிரி நிக்கிற, அதை விட பேய் மாதிரி கத்துற. என்ன உனக்கு?
யோ பக்கத்துல பேய் நிக்கிறியா?
என் பக்கத்துல நீ தான் நிக்கிற, உன் பக்கத்துல நான் நிக்கிறேன். வேற யார் பக்கத்துல பேய் நிக்கிறா?
மனுஷன் வேற பக்கம் பக்கமா வசனம் பேசுவான், பக்கத்துல இருக்கிற பேய பார்க்க மாட்டான்.
சிவகாமி, நான் உன் கண்ணுக்கு மட்டும்தான் தெரிவேன். ஏன்னா நான் உன் லவ்வர் இல்ல.
சீ தூ தூ.
என்ன துப்புற? ஏதோ கத்துறியேன்னு உன்னை பார்க்க வந்தேன் பாரு. இல்ல என்ன சொல்லணும்? எப்படியும் போய் தொலை. சூப்பர் சிவகாமி, புருஷனை அழகா விரட்டிட்ட. இப்ப வா.
ஐயே சீ. ஓ மனுஷா இல்லையா, நானும் வாரேன்.
நீ எங்க வர?
ஒரு ரூம்க்கு கூட்டிட்டு போயா.
என்ன ரொம்ப வருஷம் கழிச்சு ஏன் ரூம்க்கு வாரேங்கிற? வேண்டாம் வேண்டாம், நீ இங்கேயே இரு. சிவகாமி கூட போகாத.
சீ இங்கயா? இந்த பேய் தொந்தரவு தாங்கல. கத்தி பயமுறுத்தினா கூட பரவாயில்ல, வா வான்னு கூப்பிடுதியா.
சந்தோஷமா கூட போயிடு. இங்க வீட்டுல இருக்கிறவங்களாவது நிம்மதியா இருப்பாங்க. யாரப்பா அந்த பேயே? புண்ணியமா போகும். இவளை அப்படியே கையோட கூட்டிட்டு போயிடு.
அறிவு கட்ட மனுஷா.
ஏன் சிவகாமி என் கூட வாரியா?
சை வாயா, உன் ரூம்க்கு போலாம்.
ஏன் ஏன் ரூம்கா?
ஜோ வந்து தொலையா.
அப்பா
சூப்பர்மா, உன் அம்மா இப்படி பயப்படுவான்னு எதிர்பார்க்கல. இங்க பாரு சிவானி, நீ ஆச்சா பூச்சான்னு கத்தி பயமுறுத்திருந்தேன்னா உங்க அம்மா பயந்துருக்க மாட்டா. ரொமான்ஸ்ல மடக்கிட்ட.
ஆமாப்பா.
சரி சரி, இனி நான் பாத்துக்கிறேன். போ போ, நீ உன் ரூம்க்கு போ. ஸ்வேதாவும் ரூம்க்கு போ சொல்லிட்டேன்.
ஆ சரிப்பா. இனி அம்மா இன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்கும் தனியா படுக்க மாட்டாங்க.
என்ன நின்னுக்கிட்டே இருக்க, வந்து படு.
சீ சீ உன் கூடயா?
இதுக்குதான் உன்னை என் ரூம்க்கு வராதன்னு சொன்னேன். கிளம்பு, நான் தூங்க போறேன்.
யோ யோ லூசு, தூங்கி தொலையாதையா, திரும்பவும் பேய் வந்துற போது.
எனக்கு தூக்கம் வருது, வேணா வந்து படு, இல்ல கிளம்பு.
இங்கேயே படுக்கிறேன். இந்த பேயால என்ன கஷ்டம்லாம் பட வேண்டியிருக்கு.
ம் ஏய் என்னடி பேசிக்கிட்டே இருக்க, நீ பாட்டுக்கு ரூம்க்கு வந்துட்ட?
என்ன பேசணும்? எப்ப பாரு திட்டிக்கிட்டேவும்.
அப்படிதாண்டி திட்டுவேன். என் பொண்டாட்டி நீ. திட்டுவேன், சாரி கேட்பேன். என் பொண்டாட்டி மன்னிக்கலனா காலில் கூட விழுவேன்.
என்ன பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு?
கோபமா பேசுனா உடனே மேடம் என்கிட்ட பேச மாட்டீங்க. என்னடி நானும் நேத்துல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன், என்னமோ மூஞ்ச திருப்பிக்கிட்டு போற.
நானா பேசாம இருந்தேன், நீங்க தான் பேசவே இல்லை.
ஓ, அதனால நீயும் பேச மாட்ட.
பேசுனா பேசணும், பேசாதவங்ககிட்ட நான் எப்படி பேச முடியும்?
சரி, இப்ப என்கிட்ட பேசவே மாட்டியா?
நீங்க பேசுனா நான் பேச தானே செய்யணும். நீங்க திட்டுனா ஏத்துக்கணும், அடிச்சா வாங்கிக்கணும், சிரிச்சா சிரிக்கணும், அழுதா அழுகணும், கொஞ்ச நாளும் சமாளிச்சுட்டு போகணும். இது எப்பவும் எல்லா பொண்ணுங்களுக்கும் உரிய நிலைமை தான்.
என்னடி இப்படி பேசிட்ட?
உண்மைதானே?
அவ்வளவுதானாடி? மாமா இந்த அளவுக்கு தான் உன்னை பாத்துக்கிட்டேனா? உன் ஆசைப்படி மாமா நடந்துகிட்டே இல்லைல? சொல்லுடி, எனக்காக மட்டுமே நீ வாழ்றனா? உனக்காக உன்னோட ஆசை சந்தோஷம் எதையுமே இது வரைக்கும் நீ அனுபவிச்சது இல்லையா? சொல்லுமா.
ஆ அது என் சந்தோஷத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவீங்க, நான் ஆசைப்பட்டா என்ன வேணாலும் வாங்கி கொடுப்பீங்க, எல்லாம் ஓகே தான். கோவப்பட்டா திட்டுனா பேசாம இருந்தா நான் இப்படிதான் பேசுவேன், நீங்க அதை ஏத்துக்க தான் செய்யணும்.
அப்பாடா, ஒரு நிமிஷம் பயந்துட்டேன்டி. எனக்காக எனக்காகன்னு உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்துறமோன்னு பயந்துட்டேன்.
அன்பால கொடுமைப்படுத்துறது சந்தோஷம்தான். அராஜகமா கொடுமைப்படுத்துனீங்கன்னா திட்டதான் செய்வேன், பேச மாட்டேன்.
சரிடி பொண்டாட்டி, மாமாவை மன்னிச்சிருடி, பாவம் இல்லையா?
அதெல்லாம் இல்ல, என்னமோ நீங்களும் அத்தை மாமா கூட சேர்ந்துட்டு அந்த வரத்து வாரீங்க. உங்களால நானும் ஹாசினியும் அவ்வளோ அழுதுருக்கோம். அத்தை மாமா திட்டினா கூட ஓகே, பெரியவங்க புரிஞ்சுக்காம பேசுறாங்க, அடுத்து புரிஞ்சுக்குவாங்க நினைச்சிட்டு விட்டுறலாம். ஆனா நீங்க இன்னும் நினைச்ச கோபம் வருதுங்க. என்ன என்ன சொன்னீங்க? காலேஜ் போக கூடாதான், நாளைக்கு நம்ம பிள்ளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா இப்படித்தான் பண்ணுவீங்களா?
ஏய் ஏய் என்னடி அதெல்லாம் ஒரு ஆத்திரத்துல அப்படிலாம் பேசுறது. அததான் உணர்ந்து சாரி கேட்டுட்டேன்ல, நம்ம பிள்ளை வரைக்கும் இழுக்கிற.
ஆ உங்க பிள்ளைய சொன்னாலும் கோபம் வருது. உங்க பிள்ளைனா யோசிப்பீங்கல்ல, இப்படியா டக்கு டக்குன்னு முடிவு எடுப்பீங்க?
என் புள்ளனாலும் சரி என் தங்கச்சினாலும் சரி எல்லாம் ஒண்ணுதான். அதிகம் பாசம் வச்சுட்டேன்டி என் தங்கச்சி மேல. அவ ஒரு விஷயம் செய்ய மொத்தம் அதை ஏத்துக்க முடியல, அதனால வந்த கோபம் அது. அத கூட நீயும் அவளும் புரிஞ்சுக்கலாட்டி நான் என்ன பண்ண முடியும்?
புரிஞ்சுக்காம தான் உங்களையே சுத்தி சுத்தி வந்தோமாக்கும்.
அம்மா தாயே, ஒன்னளவுக்கு பக்குவமா யாரும் இருக்க முடியாது. போதுமா? சாரி. இனி உன்கிட்டயும் சரி வீட்டுல யார்கிட்டயும் சரி கோபப்பட மாட்டேன், புரிஞ்சதா? இந்த ஒரு தடவை மன்னிச்சிரு.
இப்ப அப்படிதான் சொல்லுவீங்க. கோபம் வர மொத்தல நீங்க நீங்களா இருப்பீங்க, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டீங்க.
இனி நான் கோபப்பட்டா நீ அது இதுன்னு சொல்லி புரிய வைக்க வேண்டாம். நான் கோபப்படுறது தப்பா இருந்தா சப்புன்னு ஒரு அரை அரைஞ்சிரு.
ஆ
அரைஞ்சிரு, அப்பதான் எனக்கு புரியும்.
விளையாட்டுக்கு சொல்லாதீங்க, நிஜமாலே அரைஞ்சிருவேன்.
அரைஞ்சாது மாமாக்கு சொல்லு, ஏத்துக்கிறேன். சரியா?
ம்
சரி, மாமாவை மன்னிச்சிட்டியா?
ம் அதெல்லாம் உடனே மனசை மாத்திக்க முடியாது. சரி நீங்க இங்க தூங்குங்க, நேற்று மாதிரி நான் ஹாசினி கூடயே போய் படுத்துக்கிறேன்.
ஓ, உன்னை விட்டா தானே போவ.
என்னங்க விடுங்க விடுங்கங்க.
இங்க பாருடி, ரொம்ப சாரி. அதை விட ரொம்ப ரொம்ப thanks.
தேங்க்ஸா? எதுக்கு?
ஆமா, ஊர்ல உள்ளவங்களாம் பேசுறாங்கன்னு நானும் அப்பா அம்மாலாம் வீட்டுக்குள்ள புலம்பிட்டு தானே இருந்தோம். ஹாசினிய பேசுனவங்கள வெளியே போய் என்ன பேச்சு பேசிட்டு வந்த? ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. அந்த நினைப்பு எனக்கு கூட வரல பாத்தியா? சொல்ல போனா என் குடும்பத்தை என்னை விட நீ தான் நல்லா பாத்துக்கிற. நீ எனக்கு கிடைச்ச பொக்கிஷம்டி. மாமா மேல கோபப்படாத. அப்பப்ப புரிஞ்சுக்காம செய்வேன், புரிஞ்சுக்கிட்டா உயிரையே கொடுப்பேன்டி.
போதும் போதும், உங்க சினிமா டயலாக்லாம் வேணாம்.
சரிம்மா, மாமா மேல உள்ள கோபம் போச்சா?
ம், கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ஓகே ஓகே, மீதி கொஞ்சத்தையும் குறைச்சிருவோம்.
என்னங்க, ஹாசினிட்ட பேசுற மாதிரி நடந்துக்கோங்க. அவ படிக்கட்டும், அவ விருப்பம் இருக்கிற நேரம் கல்யாணம் பண்ணிக்கட்டும்.
சரிம்மா சரி, அதை விடு, மீதி கோபத்தை குறைச்சிடலாமா?
ம்.
இறைவனாய் தந்த இறைவியே, இருளினில் காணும் ஓவியமே, துயரிலும் என்னை தாங்கும் தேவியே, உயிர் வரை உந்தன் மடியிலே, வலிகளை போக்கும் காதல் பார்வையில் உலகமே காலின் அடியே.
ஆமா, மெதுவா வா.
அண்ணா வந்துட்டியா? ஆ, அண்ணனும் அண்ணியும் வந்துட்டாங்க. என்னண்ணா, எதனால அன்னிக்கு வயிறு வலி? ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னாங்க?
ஐயா திரு வந்துட்டியா ஐயா? என்னையா என்ன சொன்னாங்க ஹாஸ்பிட்டல்ல? எதனால வயிறு வலி?
அது ஒண்ணும் இல்லம்மா, சாப்பிட்டது ஃபுட் பாய்சன் ஆயிருக்கான். அதனாலதான் தலை சுத்து, வாந்தி, வயிறு வலியும் கூட.
அண்ணா ஊசி போட்டாங்களா? மருந்து மாத்திரை கொடுத்தாங்களா?
ஆமா சாதனா, ஒரு ஊசி போட்டிருக்காங்க, மாத்திரை எல்லாம் கொடுத்துருக்காங்க.
அண்ணி இப்ப பரவாயில்ல. ஆ ஓகே சாதனா.
பிள்ளை ஒரு நிமிஷத்துல என்ன துடி துடிச்சிட்ட. சரி போமா, உள்ள போய் உக்காரு. மாத்திரை இன்னும் போடலைல.
இல்லம்மா.
அத்தை சுடுதண்ணி வச்சு கொண்டு வரேன் போ. திரு கூட்டு போயா.
சரிம்மா.
அண்ணி மாத்திரை சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க, சரியா போகும். ஆ சரிம்மா.
திரு, அப்பா போன பிள்ளைகளை காணுமே, லேட் ஆகுதேன்னு நினைச்சேன். ஹாஸ்பிட்டல்ல பாத்துட்டியாயா? மாடி வாசுகி, இப்ப வயிறு வலி சரியா போச்சாமா?
ஆ பரவாயில்ல மாமா.
சரிம்மா, போ, போய் கொஞ்ச நேரம் படு. அப்பா போயா, வாசுகிய கூட்டிட்டு போ, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து தூங்கினா சரியா போகும். ஆ சரிங்கப்பா, வாமா.
ஆ
பிள்ளை கொஞ்ச நேரத்துல துடிச்சிட்டா.
ஆமா ராதா, கைப்பக்குவமா ஏதாவது செய்யலாமான்னு பார்த்து கொடு.
ஆ சரிங்க, நான் பாத்துக்கிறேன். சாதனா போடா, நீயும் அப்பா கூட போய் படு. மாத்திரை போட்டிருக்க, ரொம்ப நேரம் முழிச்சிருக்காத.
ஆ சரிங்கம்மா, அண்ணியை பார்த்துக்கோங்க. நைட்டு ஓட ஓட முழிச்சு பார்த்துக்கோங்கம்மா.
நான் பாத்துக்கிறேன்டா, நீ போ.
ஆ சரிங்கம்மா.
கண்மணி வாடா.
ஆ
வாசுகி முகம் கொஞ்ச நேரத்துல வாடி போச்சு. பிள்ளை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. சரி சுடுதண்ணி வச்சு கொடுப்போம்.
சொல்லுமா, இப்ப பரவாயில்லையா?
ஓகே தாங்க, ஊசி போட்டதும் குறைஞ்சிருச்சு. ஆனா ரொம்ப டயர்டா இருக்கு.
என்னம்மா ஒரு நாள்ல இப்படி வாடி போயிட்ட?
முடியலடா, வயிறு வலி கொன்றுச்சு.
சரி சரி, ஒன்னும் இல்ல, மாத்திரை இப்பதானே போட்டிருக்க, சரியா போகும். சரியா படுத்துக்கோ.
ம் இல்லை, இப்பதானே மாத்திரை போட்டிருக்கேன், கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு.
சரிம்மா, நீ படுத்து தூங்கு, நான் பாத்துக்கிறேன்.
இல்லை இல்லை, நான் தூங்கிடுவேன், நீயும் படுத்துக்கோ.
வேணாம், அப்பதே வயிறு வலின்னு ரொம்ப துடிச்சிட்ட, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சுமா.
பயப்படாத, அதான் நீ என் பக்கத்துல இருக்கேல, எனக்கு என்ன செய்யும்?
உனக்கு ஒன்றும் செய்யாது, ஆனா கஷ்டப்பட்டேல.
நீ என் பக்கத்துல இருக்கேல போதும்.
சரி, தூக்கம் வந்தா அப்படியே தூங்கு, சரியா?
ம்.